கணேசாய நமக. முருகாசரணம். உடலை விட்டு உயிர் பிரியும் வாசல்கள் பதினோரு இருக்கின்றது என்பது நம்மில் அநேகருக்கு தெரியாது. அவரவர் செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப உயிர் அந்தந்த வாசல் வழியாக பிரியும் என அகத்தியர் தனது கர்ம காண்டம் நூலில் விளக்கமாக விவரித்துள்ளார். ஒன்றாம் வாசல் பழி பாவம் செய்தவர்களுக்கு மலத்துடன் மலவாசல் வழியாக பிரியும். இவை நேரே நரகத்துக்கு செல்லும். திரும்பி வருவதற்கு நாளாகும். அவ்வாறு வந்தாலும் நல்ல பிறவி கிடைக்காது. இரண்டாம் வாசல் பாவம் செய்தவர்களுக்கு நீர்வாயில் வழியாக உயிர் பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் காமியாய் திரியும். மூணாம் வாசல் பாவம் நிறையவும் புண்ணியம் குறைவாகவும் செய்த உயிர்கள் நாபி வழியே பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் இஷ்டப்பட்டவனாகவும் நோயாளியாகவும் அங்கீனமுடையதாகவும் பிறந்து வினையை கழிக்கும். நாலாம் வாசல் பாவம் புண்ணியம் சமமாக செய்தவர்களின் உயிர்கள் வாய் வழியாக பிரியும். இவை மறுபிறப்பில் உணவு பிரியர்களாக சாப்பாட்டு ராமனாக பிறப்பார்கள். ஐந்து ஆறாம் வாசல்கள் இடது வலது நாசிகள் வழியே தனித்தனியாக பிரிந்த உயிர்கள் அதிக பாவம் செய்யாத உயிர்கள். இவை மறுபிறப்பில் நற்மணத்தையே விரும்பும். ஏழு எட்டாம் வாசல்கள் இடது வலது செவிகள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் சிறிதளவே பாவம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கேள்வி செல்வமுடையதாக பிறக்கும். முக்தி தேடி முயற்சிக்கும். ஒன்பது பத்தாம் வாசல் வாசல்கள் இடது வலது கண்கள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் புண்ணியம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கல்வி செல்வம் முதலியன பெற்று உயர்வுடன் வாழும். இவைகளுக்கு முக்தி தேடி முயற்சிக்கும். இவைகளும் முக்தி தேடி முயற்சிக்கும். பழிபாவத்தை கண்டு அஞ்சி வாழும். குரு பக்தி கடவுள் பக்தியுடன் வாழும். பதினோராம் வாசல் சிவயோக நெறியிலிருக்கும் உயிர்கள் பிராப்த கர்மங்களை தனக்கு கொடுக்கப்பட்ட உடல் கொண்டு கழித்து பல காலகாலமாக பழகிய யோக பயிற்சியின் துணை கொண்டு சுழுமுனை நாடி வழியாக பிராணனை மேலெழுப்பி பரமாந்த பரமாந்திர வழியை திறந்து கபால வழியாக ஒளிமயமாக உச் உச்சி வாசல் ஊடாக செல்லும். அவ்வாறு சென்ற உயிர் மீண்டும் பிறவாது. திருச்சிற்றம்பலம்.